ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை சுற்றி உள்ளவர்களை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த சோதனை. கவலை வேண்டாம், நீ மனம் தெளிவு கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒன்றை நன்றாக யோசித்துப்பார். நீ நிச்சயமான சத்தியமான உறவு இது நமக்கான உறவு என்று ஒவ்வொரு நாளும் யோசித்து யோசித்து அந்த உறவோடு இணைந்த உரையாடிக் கொண்டிருந்தாய். அவ்வப்போது அந்த முடிவை நீ உன் குடும்பத்திலும் தெரியப்படுத்த வேண்டும் என்று எண்ணிக் கொண்டிருந்தாய். இருந்தபோதிலும் நான் என் பிள்ளையை பாதுகாத்துக் கொண்டுதானே இருக்கிறேன். என் பிள்ளைக்கு எது சரி, எப்போது எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? என் செல்லமே, உன்னோடு நான் இருக்கிறேன். இந்த வேதனையை உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை வசந்தமாக மாற்ற உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ உண்மையான உறவு என்று தான் நினைத்தாய். உன் மன வலிகள் எனக்கு புரிகிறது. உண்மை காதல் கொண்டு இப்போது வழியில் துடிக்கிறாய். இப்படி ஏமாந்து விட்டோமே என்று உன் மனம் பதபதைக்கிறது. பதட்டத்தின் குழம்பிப் போகிறது. என் பிள்ளையே, அஞ்சாதே. இவையெல்லாம் உன்னை செதுக்க வந்த உலிகள். நீ சிற்பமாக மாற வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்வு எவ்வளவு உயரத்திற்கு வளரப்போகிறது தெரியுமா? நீ இப்படி சின்ன சின்ன அற்ப விஷயத்திற்கு மனம் கலங்கி நொடிந்து போய் இருக்கிறாய். என் தங்கமே, நீ என் பிள்ளை. நீ இந்த உலகில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதனால் உன் வாழ்க்கை பயணத்தில் உன் பாதையை மாற்று, உனக்கான பாதையை தேடு. இப்படி சாதாரணமாக உன் வாழ்வில் வந்து சென்றவர்களை நினைத்து நினைத்து உன் வாழ்வில் உள்ள பெரும் பகுதியை நீ தொலைத்து விடாதே. காலமுள்ள போதே பயிர் செய்தால்தான் அதற்கு மிகவும் உன்னதமான நல்லதாகும். காலம் போன்ற பொன்னான ஒன்று எதுவும் கிடையாது. நீ இழந்த நேரத்தை திரும்பி உன்னால் எப்போதும் பெற முடியாது. என் செல்வமே, நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். என் வாழ்க்கை சாதாரணமாக எடுத்து விடாதே. இதுதான் உன் வாழ்விற்கான வழியாகும். நிச்சயம் நீ எதிர்பார்க்காத வாழ்க்கையை நான் உன்னை வாழ வைப்பேன். என் பிள்ளையே, நான் பிறருக்கு எந்த தீங்கும் நினைத்ததில்லை. எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது. இத்தனை சோதனைகளையும் நீ கடந்து வந்தால்தான் உன்னால் பக்குவப்பட முடியும். நீ பக்குவப்படவில்லை என்றால் இப்படியான ஏமாற்றும் மனிதர்களை நீ சந்தித்து தான் ஆக வேண்டும். நீ பக்குவப்பட வேண்டும். உன்னை சுற்றி எத்தனை போலியான நபர்கள் இருக்கிறார்கள் என்று நீ உன் பார்வையிலேயே அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அதற்கு இந்த தோல்வி உன் வாழ்க்கையில் மிகவும் அவசியமான ஒன்றாகும். என் பிள்ளையே, தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பதே. அனைத்தும் மாறும், நான் மாற்றுவேன். என்னை நம்புகிறாய் அல்லவா? பிறகு ஏன் உனக்கு இத்தனை குழப்பம், இத்தனை கேள்விகள்? அனைத்தையும் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று திடமாக நம்பு. நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் இருக்கிறேன் உனக்காக. என் செல்லப்பிள்ளையான உன்னை நான் மிகச் சிறப்பாக வாழவைக்க வேலைகளை ஆரம்பித்து விட்டேன். என் பிள்ளையை, உன் வாழ்வு உயரப்போகிறது. இனிமேல் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் உண்மையா விட்டு விட்டோம் கைநழுவி போய்விட்டதே என்று கலங்கி நிற்கும் காலம் உருவாகப் போகிறது. என் செல்வத்தை, என் செல்ல பிள்ளையை மிகச் சிறப்பாக மன நிம்மதியோடு வாழ வைக்கப் போகிறேன். என் பிள்ளை சாதிக்கும் நேரம் வந்துவிட்டது. வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும் நேரமும் வந்துவிட்டது. எப்போதும் உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து ஒருநாளும் குழம்பாதே. உன் வாழ்வை வானத்தை நோக்கி ஏணியிட நிச்சயம் நீ உயர்ந்து செல்ல போகிறாய். உன்னோடு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.